மா இங்கே வருகை தகுிருக்கோம் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எஸ்பிஎம் அவர்களே எம்ஏ இல்லை வந்திருக்கும் எப்படி சொல்கிறது லெஜண்ட்ன்னு சொல்கிறது இல்லை நாட்டிய சரஸ்வதின்னு சொல்கிறதா நாம் பெருசும் மதிக்கும் வைஜ்தி மாலா அவர்களே பத்மாஜி அவர்களே நித்தஸ்ரீ அவர்களே ஐ கணேஷ் அவர்களே மற்றும் மேட்டல அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பாத வணக்கங்கள் ஆல்ரெடி ஆறு மணிக்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப டைம் ஆயிடுச்சு நான் வந்து அதிகமாக வந்து இங்கே பேச டைம் வந்து இப்போ இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து மிஸ்ஸஸ் வைஜிபி இங்கேயே உக்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த மொண்டிச்சேரியில் வந்து இங்கே இங்கேயே அவர் உக்காந்து பார்த்துருக்குற மாதிரி எனக்கு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் வருது ஸோ நிஜமாக வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் இயரில் வந்து செலிப்ரேஷனில் வந்து நான் உட்காந்து பேசுகிறதில் வந்து நான் ரொம்ப நான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஸோ மிஸ்டர் வைஜிபி அண்ட் மிஸ்ஸஸ் வைஜிபி அவங்க வந்து ஒருத்தர் வந்து வித்யை அதில் குருன்னு சொன்னால் இன்னொருத்தர் வந்து கலையிலே குரு ஸோ ரெண்டு பேருமே வந்து கொடி கட்டி பறந்தாங்க ஸோ மிஸ்ர வைத்தியம் அவங்களுக்கு தெரியும் அந்த யூஏஏ அந்த யுனைடட் அமைச்சர் ஆர்டிஸ்ட் அந்த ராம வந்து ஜஸ்ட் பேங்க்ல வேலை செஞ்சவங்க ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாருமே வந்து கம்ப்ளீட்டாக அவங்க அவங்களுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு நாடக வந்துட்டு இது பண்ணி அது மற்றவங்களுக்கு வந்து மகளிர் வச்சு அவங்களும் வளர்ந்தாங்க அதனால வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க வந்து உருவாகிருக்காங்க இவன் நான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள்லேருந்து ஜோஸ் அவர்கள்லேருந்து ஆர்டிஸ்ட் லட்சுமி அவங்கலேருந்து எல்லாருமே வந்து யுஏகிலேருந்து நடித்து அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தவங்க தான் அது இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு இப்ப கூட இந்த மதுவந்தி இப்ப நீங்க பாத்தீங்க இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அது அப்படியே வந்து அந்த லெக்சியை வந்து அப்படியே கட்டின் ஆகிட்டு இருக்கு ருத்விக் ஒரு மிகப்பெரிய பாடகர் வந்து உருவாகிட்டு இருக்காங்க ஸோ இப்போ வந்து இப்போ தான் ரவி அவர் சொல்லி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது செகண்ட் பேட்சிலேயே வந்துட்டு பத்மா சேஷா ஸ்கூல் ஆரம்பிச்சு செகண்ட் பேட்ச்லேயே வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் பண்ணாங்க சொன்னா அது எப்படி வந்து ஒரு பாருங்க அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு டைரக்டருக்கு வந்து எப்படி வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும் அது வந்து எப்படி எல்லாம் வந்து ஜனங்க வந்து அந்த அந்த ஸ்கூலுக்கு அப்போ வந்து வந்திருப்பாங்க அந்த ரெப்படேஷன் வந்து எப்படி போயிருக்கும் அப்படின்னு ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து ராஜமா தான் கம்ப்ளீட்டா வந்து அது வந்து அவர் வந்து பிரின்சிபலாக ஒரு தான் டீச்சரோ ஒரு தான் எல்லாமே அவங்க தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க டீச்சர்ஸையும் செலக்ட் பண்றதுல வந்து அவ்வளோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எங்க செலக்ட் பண்ணுறத விட டீச்சர்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அங்கே அந்த சக்சஸ் எனி எனி டீச்சர்ஸ் சாரி ஐ மீன் இம்பார்ட்டன்ஸ் ஒரு பெருசாக சொன்னால் இம்பார்ட்டன்ட் பில்டிங் வில்டிங்லாம் அப்படிலாம் இருக்கலாம் ஸோ இந்த மைசூரி கணேசன் கூட இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் ஜஸ்ட் ஒரு ரெண்டு முதல்ல இந்த டீச்சர்ஸ் அந்த ப்ரொபெசர்ஸ் அவங்க வந்து இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி டேங்க் மாதிரி டீச்சர்ஸ் ப்ரொபசர்ஸ் நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நல்லா இருந்தால் கூட டேங்க் நல்லா இல்லைன்னு சொன்னால் தண்ணி கெட்டு போயிருவேன் அதுக்கப்புறம் அந்த டேப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த டேப்பில் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க வாய் அவங்க ஹெல்த்தே போயிடும் ஸோ ப்ரொஃபசர்ஸு டீச்சர்ஸுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்தா கூட பரவாயில்ல அவங்க நல்லா வச்சுக்கிட்டு அவங்களை நல்லா அவங்களையும் நல்லா படிக்க வச்சது தான் படிச்சு வச்சு நல்லா இருக்கும் ஸோ ராஜமாவர்கள் வந்து அசாத்திய சாதனை அவங்க செஞ்சிருக்கிறது எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸுங்க எத்தனையோ அவங்க வந்து லட்சக்கணக்கில் இந்த பயில இருப்பாங்க எங்கெங்கயோ உலகத்தில் எங்கெங்கயோ நாட்டில் பெரிய பெரிய உத்தியோகத்தில் பெரிய பெரிய ஸ்தானத்துல இருப்பாங்க ஏன்னா அந்த அந்த ஃபவுண்டேஷன் அவங்க போட்டு தகுந்த மாதிரி அது கம்ப்ளீட் அக்கௌண்டபிலிட்டி இன்டிகிரிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தீஸ் ஆர் திங் த்ரீ திங்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் நம்ம ட்ரெடிஷன் நம்ம கல்ச்சர் அந்த அது வந்து அவங்க தெரிஞ்சாலே போதும் ரொம்ப முக்கியம் ஸோ இந்த பிசினஸ் வைதிப்பை வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தது வந்து நைன்டீன் செவன்டி த்ரீல வந்துட்டு நான் பில்மஷூட்டை படிச்சுட்டு இருந்தேன் அப்போ வந்துட்டு இந்த மட்ராஸ் இந்த மியூசியம் தியேட்டரில் வந்துட்டு ஒரு ட்ராமா நடந்தது அங்கே வந்து நம்ம கனடா பேட்ச் ஒரு எயிட் எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம உஷா அரசியல் நம்ம ப்ரொஃபஸர் ஆக்டிங் ப்ரொஃபசர் அவங்க வந்து அதை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அந்த உஷா ப்ரொஃபெசர் எப்படி சொன்னால் நம்ம புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா மாதிரி ரொம்ப ஒரு ரொம்ப ஐரன் லேடி மாதிரி ரொம்ப ரொம்ப கம்ப்ளீட்டாக ரொம்ப யாரும் சீரியஸாக இருப்பாங்க யாரும் வந்து கைட்டுக்கு உணவு போட மாட்டாங்க இதெல்லாம் ஹலோ தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஸோ அங்கே உட்காந்துருக்கோம் அப்படி உட்காந்து உஷாரஸ் வந்து அப்படியே பின்னாலே பார்த்து அப்படியே எந்திரிச்சு அவ்வளோ ரெஸ்பெக்டாக மரியாதையாக ஒரு கை வணங்கி வணக்கம் சொல்கிறாங்க நமக்கெல்லாம் ஆச்சரியம் யாருக்கு இப்படி வணக்கம் போடுறாங்கன்னு பார்த்தா அங்கே மிஸஸ் வைஜிப்பி ராஜாங்க வந்துட்டுருக்காங்க அவங்கள பார்த்து உணக்கம் சொன்னாங்க நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம் யார் மேடம் அவங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு பாத்த சாதி இந்த மாதிரி யூஏஏ இது அண்ட் ராஜம்மா வந்து இந்த மாதிரி பிஎஸ்பிபி ஃபவுண்டரு அப்படின்னு பிரின்சிபால் அப்போதான் ஒரு நான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தது அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜமாங்களுக்கு வந்து அடிக்கடி நம்ம வந்து நம்ம ஃபைட்டில் வந்து ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் நடந்தால் கூட ராஜமாங்க வந்துடுவாங்க வந்துட்டு அது வந்து கண்டிப்பாக செரி ஆகட்டும் இல்லை பூஜை ஆகட்டும் இல்லை ஹோமம் ஆகட்டும் என்ன நடந்தால் கூட அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து பார்ப்பாங்க ஸோ ஒரு வாட்டி வந்து ஓவியம் நடந்துட்டுக்கும் போது எனக்கு வந்து இதில் ஓவியெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பண்டித்தர் வந்து இந்த ஸ்லோக்கம் அவங்க சொல்லி நான் ரிப்பீட் பண்ணணும் அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க நான் அதை ரிப்பீட் நான் பண்ணுறேன் அப்படியே பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் எல்லாம் முடித்த பிறகு ராஜமாக கூப்பிட்டாங்க ரஜினி நீங்கள் வாங்கி ஸோ உட்காந்துட்டு எப்படி அந்த சாஸ்கிரி ஸ்லோக்கெல்லாம் அவ்வளோ அவ்வளோ கரெக்டாக உச்சரிப்பு அவ்வளோ எப்படி சொல்கிறீங்க நீங்கள் இவனை மகேந்திரனே அப்படி சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இதில் நான் வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து ராமேஷ்ணா ஆஸ்பத்திரியில் படிச்சிருக்கேன் அப்போ வேதம் உபனிஷத்து அதெல்லாம் எனக்கு தெரியும் அதான் இவ்வளோ சிறுப்பேரம் தான் வருது காயத்ரி மந்திரம் சொல்கிறீங்களா சொன்னாங்க இல்லை சொல்ல மாட்டேன் இது ரொம்ப பவர்ஃபுல் காயத்ரி மந்திரம் அது நீங்கள் சொல்லுங்கள் டெய்லி அப்படின்னு சொல்லி தெரியுமா இல்லை எழுதிப்பட்டிருங்க அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க அந்த காயத்ரி மத்திரம் எழுதி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவர் அவர் வாயாலே வந்துட்டு காயத்ரி மந்திரம் உச்சவரணம் பண்ணி கொடுத்தாங்க இது டெய்லி எங்கே வந்து சிவாஜி முத்திர சொல்லுவேன் ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப நல்ல தேஜஸ் வரும் அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு எங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட்டு அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் சரியும் சொன்னாங்க பெரியவங்க சொல்லியிருந்தேன் அப்படியே நான் வந்து மறந்துட்டேன் அதுக்கப்புறம் சத்யசாயி பாபா சத்யசாயி பாபா மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப பக்தி ரொம்ப மேல ரொம்ப வந்து ஒரு டிவோஷன் இருக்கு அவர் ஒரு வாட்டி ஒரு டிஸ்கோஸ்ல வந்து சத்யசாயி பாபா சொல்றாரு அப்போ வந்துட்டு கம்ப்ளீட்லி ஒரு நைன்டீன் எயிட்டி நைன் எயிட்டி செவன் நினைக்கிறேன் சென்னையிலேருந்து அண்டமான் போகிற ஒரு ஃப்ளைட்டு ஒரு அறுபத்தி நாலு பேர் கம்ப்ளீட்டாக வந்து நான் சமுதிரத்தை மத்தியில் வந்துட்டு அந்த ஏரில் வந்துட்டு பிளாஸ்ட் ஆகிட்டு எப்படி அதுன்னு தெரியாது அறுபத்தி நாலு பேர் இறந்து போயிருப்பாங்க அது ஒரு பெரிய இன்சூரன்ட் அது பெரிய டாஜ் அதை மென்ஷன் பண்ணி சத்யசாய் பாபா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி ஆச்சு அந்த அறுபத்தி நாலு பேரில் வந்துட்டு யாராவது ஒருத்தராவது ஒரு தடவையாவது காயத்ரி மந்திரம் சொல்லிருந்தால் எல்லாரும் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சத்தியசாயி பாபா அது கேட்டு உடனே அடினப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காயத்ரி மந்திரம் எழுது டெய்லி வந்து டுவெல் டைம் சேர்த்து ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபோர்க்கு வந்து ஆரம்பிச்சு ஃபார்ட்டி எயிட்டாக இப்போ டெய்லி வந்து நூற்றி எட்டு காயத்ரி மந்திரம் சொல்லாமே வந்து ராஜமா கூட பொருள் தான் ஸோ இன்னும் வந்து அவங்க இப்போ ரெடி இருந்தாங்க செய்தி சிங்களுக்கு ஹண்ட்ரட் இயர்ஸ் இல்லை இந்த மதுவான்தி இருக்கிறாங்க அந்த ஃபிஃப்டி இயர்ஸ் டுவெண்டி இயர்ஸ் வந்து டெஃபனட்டாக கொண்டாடுறாங்க வாழ்க ராஜமா பேர் நன்றி வணக்கம்